OH cinema நேயர்களுக்கு வணக்கம். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இப்போது நம்மிடையே இல்லை, பிரியா விடைபெற்று சென்று விட்டார். அற்புதமான ஒரு மனிதன், அற்புதமான ஒரு கலைஞன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அவர் சினிமாவிலும் சரி அரசியலும் சரி வெற்றி பெற்றவர் தான். அவ்வளோ அற்புதமான மனுஷன். அவருடைய மறைவு அப்போ தான் அவர் யார், எப்பேற்பட்ட ஒரு மனிதருங்கிறது எல்லாருக்குமே வெளிப்பட்டது. அவர் மறைஞ்சார்னு கேள்விப்பட்ட உடனே அந்த மக்கள் துடித்த துடிப்பு, அவங்க எல்லாம் சொந்த இழப்பு மாதிரியே தன் குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டார்ன்ற மாதிரி அவங்க துடித்த துடிப்புலாம் பார்க்க நமக்கே கண்ணீர் வர மாதிரி தான் இருந்தது. கால் இல்லாத நகர்ந்து வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்தாங்க. அவருடைய ஊர்வலம் அவங்க வீட்டில் இருந்து மண்டபத்துக்கு போச்சு. அப்பவும் பெருந்திரளான கூட்டம் அவர் கூடவே பின் போனாங்க. அதே மாதிரி அங்கேருந்து தீவுத்திடலுக்கு கொண்டு வந்தாங்க. அப்பவும் அந்த ஊர்வலம் கலையாமல் அப்படியே நேரடியாக அவர் கூடவே ஊர்வலமாக அந்த மக்கள் அப்படியே வந்தாங்க. காலையில் வந்த கூட்டம் கடைசியில் அவருடைய உடல் அந்த அந்த மண்டபத்துக்குள்ளே வைக்கிற வரைக்கும் அந்த கூட்டம் அங்கேயே தான் இருந்து கலையவே இல்லை. அதே மாதிரி அழ ஆரம்பித்தவங்க அது வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. எல்லாருமே பெரியவங்கள்லேருந்து வயசானவங்கள்லேருந்து இளைஞர்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே அங்கே இருந்து எல்லாருமே கண்ணீர் விட்ட காட்சிங்கிறது மறக்கவே முடியாது. இதெல்லாம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் நடந்தது. அத்தனை பேருமே அப்படி துடிச்சாங்க, அழுதாங்க. தன் சொந்தத்துலேருந்து ஒருத்தர் எழுந்துட்டோம், தன்னுடைய உறவுக்கார ஒருத்தர் எழுந்துட்டோம், தன் அண்ணனை, நம்ம தம்பியை, நம்ம சித்தப்பனை, பெரியப்பனை எழுந்தார் மாதிரி ஒரு ஃபீலில் அவர் கதறி கதறி அழுத பார்க்கும்போது உண்மையிலேயே மக்கள்கிட்ட அவர் எவ்வளோ பெரிய மரியாதையை வாங்கியிருக்கார், எவ்வளோ பெரிய அன்பை பெற்றிருக்கார், எவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை வாங்கியிருக்கார் அப்படிங்கிறத நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி ஒரு அவங்கக்கிட்ட அவ்வளோ பாசமாக அவர் நடந்துக்கிட்டார். சினிமா உலகத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே பொது வெளியிலே அவர் அப்படி தான் இருக்கார். சினிமாவில் தான் இப்போ நாங்கள் சினிமா ஃபீல்டில் இருக்கிறதால அவர் யார் யாருக்கு என்னென்ன செஞ்சாலும் எங்களுக்கு தெரியும். தான் வேலை செய்யக்கூடிய படங்களில் தான் சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்னவோ அதே சாப்பாடு தான் அத்தனை பேருக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர். தனக்கு என்ன விற்கிறாங்களோ அது சிக்கனாக மட்டனாக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் போய் சேரணும். தனக்கு இளநீ கொடுத்தா அத்தனை பேருக்கும் அதே இளநீ போய் சேரணும். தனக்கு பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதுதான் அத்தனை பேருக்கும் போய் சேரணும். தான் கூட 2000 பேர் வேலை செஞ்சாலும் அத்தனை பேர் கொடுக்க சொல்லுவார். அவங்களால கொடுக்க முடியலனாலும் என்னுடைய செலவில் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லுவார்.
அதே மாதிரி அவருடைய ஷூட்டிங் படப்பிடிப்பு நேரங்களில் கூட்டம் வந்துருச்சுன்னா அதில் அவங்கள யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார். அவங்கள தகராறு பண்ணுறதோ, அடிச்சு தள்ளுறதோ, போலீஸை கூப்பிட்டு மிரட்டுறதோ எதுவுமே வச்சுக்கூடாது. அவங்க பார்ப்பாங்க, எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டு போயிடுவாங்கன்னு சொல்லுவார் அவர். அதேமாதிரி நடிகர் சங்கத்துக்கு வந்து தலைவராக வந்து நடிகர் திலகம் அவர்கள் மறைஞ்சார்ல, முழுக்க ஒரு மகனாகவே, அவருக்கு ஒரு மூத்த மகனாகவே இருந்து அவர் வீட்டிலேருந்து ஊர்வலமாக கொண்டு போய் கௌரவமாக மரியாதையாக மக்கள் கூட்டத்தோடு கொண்டு போய் அவர் கொண்டு போய் சேர்த்தார்ல. அப்போல்லாம் வந்து அவருடைய மகன் நடிகர் பிரபுவே கூட இல்லை இங்கே, அதுக்கப்புறம் தான் அவர் வந்தார். ஆனால் அது வரைக்கும் அவருக்கு தன் மகன் மாதிரியே அங்கே இருந்து அந்த அவ்வளோ பத்திரமா பார்த்து கரெக்டாக அதுக்கு என்ன முறையாக மரியாதை செலுத்தணுமோ எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கொண்டு போய் சேர்த்தார். அதாவது ஒரு அந்த குடும்பத்தில் ராம்குமார் இருக்கார், பிரபு இருக்காருன்னா அந்த குடும்பத்தில் இவர் ஒரு மூத்த மகனாக முன்னு நின்று அவரை கொண்டு போய் சேர்த்தது இருக்குல்ல, அது மக்களால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு மனுஷன். அதே கலைஞர் உயிரோடு இருக்கும்போது, சிஎம்மாக இருக்கும்போது விழா எடுத்தவர் புரட்சி கலைஞர் தான். இது மெரினா பீச்சில் வச்சு அவருக்கு ஒரு தங்கப்பேனா இவர் தான் கொடுத்தாரு. மெரினா பீச்சில் வச்சு அவ்வளோ கிராண்டாக பர்சனலாகவே தன் சொந்தமாக ஈடுபாட்டோடு அவருக்காக விழா எடுத்தார். அந்த நன்றியை வந்து ஏன் அது பண்ணார்னா, தனக்கு எல்லா வகையிலுமே அரசியல் ரீதியாக அவர் ஒரு ஆசானாக தான் இருந்தார் கலைஞர். இவருக்கு யாருக்கு? புரட்சி கலைஞர். அந்த நன்றி கடனுக்காக செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய திருமணத்தெல்லாம் அவர் கலைஞரே வந்து நடத்தி வச்சார். அதனால தான் அவர் வந்து அவர் நன்றி செலுத்த வகையில் அந்த விழா எடுத்தார். இன்னும் அவர் ஃபீல்டு உள்ளே இருக்கிற வரைக்கும் அத்தனை பேருக்குமே அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக. அது நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது பல பிரச்சனைகள், நடிகர் சங்க கட்டட, அந்த நடிகர் சங்க கட்டடத்தை கட்டுறதுக்கு அது மேலே இருந்த கடன் இதெல்லாம் அப்படி தீர்த்து வச்சார். அந்த நடிகர் சங்க நலிந்த கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு திட்டம் போட்டு அவங்களுக்காக ஒரு ஃபண்டு ஏற்பாடு பண்ணி கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு பணம் போகிற மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணி வச்சார் அவர். அதுக்கு முன்னாடிலாம் யாருமே செய்யலை. அது இவர் வந்து வசூல் பண்ணி மலேசியா, சிங்கப்பூருக்கெல்லாம் நம்முடைய திரைக்கலைஞர்கள் அத்தனை பேரும் கூட்டிகிட்டு போய் நிகழ்ச்சி நடத்தி அதில் வந்த வசூலில் அதுக்கு அதில் ஃபண்டு மாதிரி உருவாக்கி அதில் அந்த நலிந்த கலைஞர்கள்லாம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த மண்டபத்தையும் நடிகர் சங்கத்தையும் சிறப்பாக கட்டிடணும். அதே மாதிரி அது மேலே இந்த கடனையும் அவர் அடைச்சார். ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டால் அவ்வளோ சிறப்பாக செய்யக்கூடிய ஒருத்தர் அவர். ஒரு சினிமாவில் வந்தார், அதுக்கப்புறம் தான் அவர் எம்ஜிஆரை பார்த்தாரு, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாருன்னா நம்ம சொல்லுவோம், எல்லோரும் பேசிக்குவாங்க. அவர் அப்போவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பத்திலேயே சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் பண்ணுவார். தனக்கு போட்ட அப்பா போட்ட ஒரு செயினை கூட கட்டி ரொம்ப கஷ்டப்படுற வண்டி ரிக்ஷா, கை ரிக்ஷா இருக்கிறவனுக்கு சொந்தமாக வண்டி வச்சு ரிக்ஷா இருக்கிறதுக்காக செயினெல்லாம் கட்டி அவருக்கு போட்டவர். அவர் அப்போவே நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணவர். தன்னை தேடி யார் பசின்னு வந்தாலும் அவர் சாப்பாடு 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 அதில் கவனமாக இருப்பார். யாராக இருந்தாலும் அது வந்து வயசானவங்களாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், தெரியாமல் இருக்கட்டும், தொண்டனாக இருக்கட்டும், ரசிகனாக இருக்கட்டும், முதல்ல சாப்பிட வைப்பார். முதல்ல சாப்பிடுங்கன்னுவார், சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். சாப்பிட வச்சு தான் அனுப்புவார்.
அப்படி ஒரு மனுஷன் அவர். அற்புதமான ஒரு இதை நம்ம அவருடைய மறைவில் தான் அவருடைய பெருமையெல்லாம் நமக்கு வெளியே வருது. இப்படி ஒரு கலைஞன், ஒரு மாமனிதன். உண்மையிலேயே திரையுலகத்தில் அதாவது நம்ம பார்த்துருக்கோம், நடிகருக்கு வருவாங்க அஞ்சலி செலுத்துவாங்க. ஆனால் நடிகர்கள்லாம் கண்ணீர் விட்டது, நடிகர் நடிகைங்கள்லாம் கண்ணீர் விட்டாது. எங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்துலலாம் காப்பாற்றிருக்காரு, எவ்வளோ கஷ்டத்துலலாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எவ்வளோ பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு தீர்த்துருக்காரு, எங்கள் குடும்ப பிரச்சனையெல்லாம் நிறைய அவர் தீர்த்துருக்காரு, பேசி தீர்த்துருக்காரு. எங்களுக்கு வர வேண்டிய சம்பளம்லாம் எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காரு. தயாரிப்பாளர்கிட்டேருந்து சம்பளம் வரலன்னா அது இவர் பேசி வாங்கி கொடுப்பார். பட வாய்ப்பெல்லாம் இவர் எங்களுக்கு சொல்லி நிறைய படத்தில் எங்களை நடிக்க வச்சார். இப்படி சொன்ன துணை கலைஞர்கள் நிறைய, அத்தனை பேருமே கண்ணீர் விட்டு அன்றைக்கி அழுதாங்க அவங்க. பப்ளிக் வந்து எங்கேயோ குக்கிராமத்தில் இருக்கிறவங்க என்னென்னமோ ஊரில் இருந்தெல்லாம் வேன் வச்சுக்கிட்டு லாரி வச்சுக்கிட்டு. அது மட்டும் இல்லை, இவர் தமிழை தவிர வேறு எந்த படத்துலையுமே அவர் நடிக்கலை. வேறு அதர் லாங்குவேஜ் இவர் நடிக்கவே இல்லை. ஆனால் இவரை வந்து தெலுங்கில் கூப்பிட்டாங்க. தெலுங்கில் பெரிய இவருக்கு மார்க்கெட் இருக்குது. இவருடைய படங்கள் அத்தனையுமே தெலுங்கில் டப் பண்ணி போச்சுன்னா பெரிய ஹிட் ஆவாங்க. ஒவ்வொரு படமும் தெலுங்குலையும் ஹிட் ஆகும். அங்கே தெலுங்கில் ஹிட்டானதால் அங்கே இருக்கிற மக்கள் இவருக்கு பிடிச்சி போய் ஹைதராபாத்துலேருந்து லாரி வச்சுக்கிட்டு, அம்பர் 4 லாரி 5 லாரின்ட்டு வேனு எல்லாம் வச்சுக்கிட்டு ஹைதராபாத்துலலாம் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துனாங்க. உண்மையிலே ஆச்சரியம். கர்நாடகத்துலேருந்துலாம் வந்து அஞ்சலி செலுத்துனாங்க. இந்த ஈழ பிரச்சனையில் அந்த மக்களுக்காக இவர் நிறைய சப்போர்ட் பண்ணார். அந்த மக்கள்லாம் அங்கேருந்து தேடி பிடிச்சி ஓடி வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி கண்ணீர் விட்டு போகிறாங்க. உண்மையிலேயே இப்படி ஒரு நடிகருக்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞருக்கு தான் அந்த ஒரு அன்பும் பாசமும் அந்த மக்கள் வச்சுருக்காங்க. அவர் மேலே பெரிய மரியாதை வச்சுருக்காங்க. அவ்வளோ அன்பாக இருக்காங்க அவர் மேலேங்கிறது அவர் மறைவுக்கு அப்புறம் தான் தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷ காலம் இடைவெளி எடுத்துக்கிட்டார் அவர். படங்களில் நடிக்கிறதே இல்லை, ஒதுங்கிட்டார், சினிமா விட்டு ஒதுங்கிட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். ஆனால் அந்த கேப்பில் கூட மக்கள் மறந்துருக்கணும். இவர் ஒரு சாதாரணமான ஆளாக இருந்தால் அந்த மக்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணாத ஒரு வெறும் நடிகன், சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் வந்தேன், நான் சம்பாதிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு போகக்கூடிய ஒரு நடிகராக இருந்தால் இவரை கண்டிப்பாக இப்படி கண்ணீர் விட்டுலாம் அழமாட்டாங்க. இப்படி ஊர் ஊராக நாடு நாடாக தேடி வந்து இவரை அங்கேருந்தெல்லாம் வந்து இன்றைக்கி அவர் கண்ணீர் விட்டு அழுதுங்கிறாங்க. இப்போ கூட கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி போண்டாமணி ரொம்ப முடியாமல் இருக்கார், சீரியஸாக இருக்கார், அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராம். சொன்னதுக்காக அவர் இறந்துட்டாலும் அந்த பணத்தை கொண்டு போய் போண்டாமணி அந்த ஈம கடன்களை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டில் அவங்க மனைவி அவங்க மகன்கள்லாம் கொண்டு போய் அவருக்கு கொடுக்க சொன்னார்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த குணத்தை என்னன்னு சொல்கிறது?
அவர் தேடி வந்தவங்க அத்தனை பேருக்குமே அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கார். அவர் சரத்குமார் ஒரு சக நடிகர், அவருக்காகலாம் பல படங்கள் எடுத்து அவர் உயர்வுக்கும் அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. தன்னை தேடி வந்து ஹெல்ப் பண்ணுங்க, பழகற்பையாக ஒரு படம் பண்ணி கொடுத்துருக்காரு. வடிவரசி ரொம்ப சிரமத்தில் இருக்கும் ஒரு படம் பண்ணி கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி எஸ்எஸ்சி அவருடைய மகனுக்காக அவர் கேட்டார், என் பையன் இந்த 7 படம் சரியாக போகலை, அவனுக்கு ஃப்யூச்சர் நல்லபடியாக வரணும், அது விஷயமா உங்கள்கிட்ட பேசணும்னு அவர் வீடு தேடி வந்து அவர் கூட வீட்டுக்கே வந்துட்டார். அவர் நீங்கள் வர வேணாம் நான் வரேன்ட்டு வீட்டுக்கு வந்து அவரோட செந்தூர பாண்டியன் ஒரு படத்தை நடித்து விஜய்க்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி அவ்வளோ பெரிய அங்கீகாரம் வாங்கியிருக்காருன்னா அது புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட ஆதரவுனால தான் அது. அவர் அன்றைக்கி நான் அண்ணனாக நடித்தார், இன்றைக்கி அவருடைய தம்பியாக தான் இன்றைக்கி வெற்றி வேலம் வந்துட்டுருக்காரு. அதே மாதிரி தான் சூர்யா தாங்கிட்ட ஒரு டச்சப்பாக வேலை செய்த சுப்பையா உதவியாளராக இருந்தார். அவர் கஷ்டப்படுற அவருக்கு ஹெல்ப் பண்ணுன்றதுக்காக தான் அவர் பெரிய அண்ணான்னு ஒரு படம் அவர் கால் ஷீட் கொடுத்து அந்த படத்தை நடித்து அவருக்கு ஹெல்ப் பண்ணார். அதில் சூர்யான்னு ஒரு நடிகர், அவர் அதே மாதிரி தான் அவர் நடித்த படங்களும் சரியாக போகலை, அவருக்காக அவருக்கு நடித்து கொடுத்து பெரிய அண்ணான்னு ஒரு படம் ஹிட்டாச்சு. அதுலேருந்து சூர்யாவோட லைஃப் மாறிச்சு. அது செந்தூர பாண்டியிலேருந்து விஜயோட லைஃப் மாறிச்சு. இப்படி தனக்கு கீழே இருக்கிறவங்க நம்ம வளர்த்து விட்றோமே தனக்கு போட்டியாக வருவாங்களேன்ற பற்றிலாம் அவர் யோசிக்கவே இல்லை. அவங்களாம் நல்லா இருக்கணும், நம்மளை நம்பி நம்மளை தேடி வராங்களா அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்க கேட்டாலும் கேட்கலனாலும் அவங்களோட சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு போய் புரட்சித் தலைவருக்கு அந்த குணம் உண்டு, அந்த வள்ளல் குணம் உண்டு, அது இவருக்கும் உண்டு. அவங்கள பார்த்து அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க தெரிஞ்சிச்சுன்னா இவரே ஓடி போய் ஹெல்ப் பண்ணுறது, அது இவர்கிட்டையும் அந்த குணம் இருந்தது. அப்படி ஒரு சிறந்த ஒரு கலைஞரை, நல்ல மனிதரை, மனிதனை மிக்க ஒரு மனிதர், எல்லாருக்கும் அள்ளி கொடுத்த ஒரு நல்ல மனுஷன். எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. வந்தவங்க யாரை கேட்டாலும் யார் யாரோ முகம் தெரியாதவங்க அவங்க சொல்கிறாங்க, எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணார், அந்த ஹெல்ப் பண்ணார், ரொம்ப சிரமப்பட்டோம், வீடு தேடி போனோம், அது என்ன யாரெல்லாம் கேட்கல, என்ன பிரச்சனை, அது வீட்டு பிரச்சனையா, என்ன விதமாக இருந்தாலும் கல்யாண பிரச்சனையா, உடனே அதுக்கான உதவியெல்லாம் செஞ்சு அனுப்பி விட்டுருவார். அதெல்லாம் வந்து இப்போ நமக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னா அவங்க வந்து அவருடைய உடல் இருக்கிற அஞ்சலி செலுத்துகிற இடத்துல சொல்லி அழுது தான் எல்லாம். அப்படி பல பேர் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காரு, பல பேரை கலெக்டர் ஆக்கியிருக்காரு, ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கார், நிறைய பேர் படிக்க வச்சுருக்கார். நிறைய குழந்தைங்க வழி இல்லாத குழந்தைங்கள்லாம் அவருடைய செலவுலேயே படிக்க வச்சுருக்கார். இப்படி பல பேரை வந்து அவர் சப்போர்ட் பண்ணி நிறைய பேருக்கு அவங்க கஷ்டங்கள்லாம் தீர்த்திருக்கார் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். இன்றைக்கி அதனால தான் அப்படி மக்கள் அப்படி கதறி கதறி அழுதாங்கன்னா அவங்க சும்மா அழுவல. அவர் அதே மாதிரி இது எம்ஜிஆர் மார்க்கெட் இருக்குல்ல, எம்ஜிஆர் நகர் மார்க்கெட், அந்த மார்க்கெட்டு உள்ளே போனால் அவர் இறந்த அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் படம் வச்சு வாசலில் வச்சு பூ போட்டு கற்பூரம் ஏற்றுறாங்க.
Chintadripet, Royapettah, இப்போ தேனாம்பேட்டையில், இப்போ இந்த KK நகரில், இப்படி படம் மதுரை, விருதாசலம், அவர் இருந்த நின்ன ஊர், போட்டியிட்ட ஊர், இப்படி எந்தெந்த ஊருக்கு எல்லா கிராமங்கள்லேயும் ஊர்கள்லேயும் புரட்சித் தலைவர் மறைவுக்கு அப்படி அப்படி வந்து அவரோட படம் வச்சு மாலை போட்டு அப்படி கற்பூரம் ஏற்றிலாம் தெய்வமாக கும்பிட்டாங்க. அதே மாதிரி இவருக்கும் இதே மாதிரி தான் அவர் படத்தை வச்சு அவருக்கு மாலை போட்டு கும்பிட்டுருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த மக்களை அவர் ஜெயிச்சிருக்கார் பாருங்கள் அன்பால். எந்த அளவுக்கு அவங்கக்கிட்டலாம் பாசமாக இருந்திருக்காருன்னா சக எல்லா நடிகரும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. எந்த அவர் சின்ன, அதாவது சினிமாவில் கிசு கிசு வராத ஒரு நடிகர். அவர் மேலே யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. எங்களை அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார் யாருமே கை நீட்டி அவர் சொல்ல முடியாது. எங்களுக்கு உதவி பண்ணார், எங்களை தேடி வந்து ஹெல்ப் பண்ணார், என் கஷ்டத்தை தீர்த்து வச்சார், என் பிரச்சனையை தீர்த்து வச்சார், என் பிள்ளைங்களை படிக்க வச்சார், என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சார். இதை தான் அந்த மக்கள் அன்றைக்கி சொல்லி அழுகுறாங்க. அப்படி ஒரு நல்ல பேரும் புகழும் பெற்ற அந்த மனிதர், அந்த மாமனிதர், அந்த மகா கலைஞன் மறைஞ்சிட்டாருன்னு ரொம்ப வேதனையாக இருக்குது. நிச்சயமாக காலம் உள்ள அளவுக்கும் இந்த சினிமா உள்ள அளவுக்கும் அவருடைய பேரும் புகழும் கண்டிப்பாக மறையாது. என்னைக்கும் அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரியே அவரும் நிலைச்சி நிற்பார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.